தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. ராஜசூய யாகம் இது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அப்போ சிசுபாலன் பேசுகிறான், அதுக்கப்புறம் சகதேவன் பேசுகிறான். இப்போ யுதிஷ்டர் கோபத்தோடு எழுந்துக்கிறார். பீஷ்மரை பார்த்து கேட்கிறார், பீஷ்மரே, இந்த யாகம் தடைபடாமல் இருக்க வேண்டும், அதே சமயத்துல மக்களுக்கு நன்மை தடையில்லாமல் கிடைக்க வேண்டும், இதுக்கு நான் என்ன செய்யணும் சொல்லுங்கோ அப்படின்றாரு. இதில் பாருங்க, நம்ம நாரதர் கேள்வி கேட்கும்போது அந்த தர்ம சிந்தனை இதைத்தான் அடிக்கடி ஸ்ட்ரெஸ் பண்றார் அப்படின்றத நம்ம பார்த்தோம். எந்த அளவுக்கு வந்து யுதிஷ்டருடைய மனசுல அந்த தர்ம சிந்தனை இருந்தது அப்படின்னா, யாகம் தடையில்லாமல் நடக்க வேண்டும் அப்படின்றதையும் கேட்டுட்டு மக்களுக்கும் நன்மை தடையில்லாமல் கிடைக்க வேண்டும் அப்படின்னு கேட்கிறாரு. ஏன்னா ராஜசூய யாகம் செய்தால் இவர் வந்து அரசருக்கு அரசர் அப்படின்னு போற்றப்பட போகின்றார், அந்த பட்டம் அதெல்லாம் கிடைக்க போகின்றது. ஆனா அதுக்காக தானே அந்த யாகம் பண்றாங்க. இருந்தாலும் அத்தோடு அவர் திருப்தி அடைந்து விடவில்லை. மக்களுக்குரிய நன்மைகள் கிடைக்காமல் போகக்கூடாது, அதனால ரெண்டுத்தையும் சேர்த்து சொல்றார். இதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்கிறார். அதாவது எந்த காரியம் செய்தாலும் ஒட்டுமொத்தமாக மக்கள் நன்மை, நாட்டு நன்மை, இது மட்டுமே அவருடைய மனதில் இருக்கின்றது. இதுதான் தர்ம சிந்தனை அப்படின்றது. தர்மம் மனசுல இருந்தது அப்படின்னு சொன்னா எல்லா காரியங்களும் அந்த தர்மத்தின் அடிப்படையில் தான் இருக்கும். ஒவ்வொன்றுத்துக்கும் இது தர்மமா தர்மமா அப்படின்னு நம்ம யோசிச்சிருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அது மனசுக்குள்ளேயே இருக்கு. நம்ம மூளை முழுக்க தர்மம் தான் இருக்கின்றது அப்படின்னும் போது அப்போ நம்முடைய செயல்களும் அப்படித்தான் இருக்கும். இதை கேட்ட உடனே பீஷ்மர் யுதிஷ்டரை பார்த்து சொல்றார், நாய்களால் சிங்கத்தை கொல்ல முடியுமா அப்படின்னு கேட்கிறாரு. இந்த ஒரு சிங்கம் தூங்கிட்டு இருக்கும் போது நாய்கள்லாம் சுத்தி சுத்தி வந்து கொலைக்கும். அந்த மாதிரி இந்த யாதவ சிங்கம், கிருஷ்ணரை சொல்றாரு, அந்த யாதவ சிங்கம் உறங்கிக் கொண்டிருப்பது போல் இருக்கின்றார். அதனால இந்த சேதி தேசத்து அரசனான அந்த சிசுபாலன் முதற்கொண்டு ஒரு சில அரசர்கள் நாய் குலைப்பது போல குலைத்து கொண்டிருக்கின்றனர். நீ சரியாகத்தான் செய்து கொண்டிருக்கின்றாய். இந்த சிசுபாலன் தான் மட்டும் போறதோட இல்லாம கூட இன்னும் சில அரசர்களையும் சேர்த்து கொண்டு போறான் போல இருக்குது. அதுக்குத்தான் அவனுக்கு நேரம் வந்திருக்கின்றது, அவனுடைய அறிவு மழுங்கி விட்டது அப்படின்றாரு பீஷ்மர். மூன்று லோகங்களிலும் நான்கு விதமான பிராணிகள், அவர்களுடைய உற்பத்தி, அவர்களுடைய சம்ஹாரம், இது எல்லாவற்றுக்கும் காரணமானவர் கிருஷ்ணர். அந்த கிருஷ்ணரையே ஏத்துக்காம அவன் இந்த நாய் குலைக்கிற மாதிரி குலைச்சிட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னா அப்புறம் இதுக்கு மேல அவனது முடிவு நெருங்கி விட்டது அப்படின்றதுக்கு வேற என்ன ஒரு அறிகுறி வேணும்? இதை கேட்ட உடனே சிசுபாலன் மறுபடியும் கோபமா பேச ஆரம்பிக்கிறான். அவனுடைய அழிவு நெருங்கி விட்டது, அதுதான் அவனுடைய வார்த்தைகளில் தெரிகின்றது.
கிழவனாக இருந்தும் பீஷ்மரை பார்த்து சொல்றான், நீ கிழவனா இருந்தும் தன் குலத்தையே காட்டி கொடுப்பவனாகிய நீ இங்க இருக்கிற அரசர்களை எல்லாம் பயமுறுத்துற மாதிரி பேசுறியே, வெக்கமா இல்லையா உனக்கு அப்படின்னு கேட்கிறான். இதே சிசுபாலன் தான் முன்னாடி வந்து நீங்க சின்ன பசங்க நாங்கெல்லாம் பெரியவங்க அப்படின்னு வயதுக்கு மரியாதை கொடுத்தவன். ஆனா இந்த இடத்துல பீஷ்மருக்கு மரியாதை கொடுக்கவில்லை, வெக்கமா இல்லையான்னு பார்த்து கேட்கிறான். இதே சிசுபாலன் தான் வந்து ஐயோ பீஷ்மரை இந்த உலகமே அவமானப்படுத்துகின்றதே இப்படின்னும் பொங்கி எழுந்தான். எந்த அளவுக்கு வேஷம் போட்டுட்டு இருக்கான் பாருங்க. அடுத்ததா பீஷ்மரை வந்து இன்னும் அப்படியே கீழே இறங்கி இழிவுபடுத்த ஆரம்பிக்கின்றான் சிசுபாலன். மூன்றாவது இயற்கையான நபுன்சகத்தன்மையை கொண்ட நீ இந்த மாதிரி தர்மத்துக்கு விலக்காக பேசுவது இது ரொம்ப பொருத்தம்தான் அப்படின்றான். அதாவது மூன்றாவது இயற்கை அப்படின்றது ஆண் பெண், இது வந்து ஆணும் இல்லாமல் பெண்ணும் இல்லாமல்னு சொல்றோம் இல்லையா, இதைத்தான் நபும்சகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த மூன்றாவது இயற்கையை கொண்டிருக்கின்ற நீ, இப்போ இதை நம்ம இப்படி எடுத்துக்கலாம், பிளாக் அண்ட் ஒயிட். ஒன்று வந்து நல்லதை பேசணும், இல்லை வந்து கெட்டதை பேசணும், இது ரெண்டுமே இல்லாதது அந்த மாதிரியான தன்மை. அதுக்கு ஒன்று நீ தர்மத்தை பத்தி பேசல அதர்மா பேசுற அப்படின்னு சொல்லிட்டு போ. ஆனா எங்க வரான் பாருங்க, இந்த மூன்றாவது இயற்கையான நபும்சகத்தன்மையை கொண்ட நீ நீ தர்மத்தை பத்தி இது மாதிரி பிறழ்ந்து பேசுவது பொருத்தமான விஷயம்தான் அப்படின்றான். சொல்லிட்டு நக்கல், நீ என்றோ இந்த கௌரவர்களது தலைவன் அப்படின்றான். உன்னை தலைவனாக கொண்ட அந்த கௌரவர்கள் எப்படி இருக்காங்கன்னா, அந்த ஒரு ஓடத்தின் பின்னாடி ஒவ்வொரு ஓடமா கட்டி அது தண்ணியில போவது போலவும், கண்ணில்லாத ஒருவர் அவர் பின்னாடி கண்ணில்லாத மற்றவர்கள் போவது போலவும் தான் இன்றைக்கு கௌரவர்கள் இருக்கின்றார்கள் அப்படின்றான். இப்போ ஓடம் இது வந்து தண்ணியில போயிட்டு இருக்குங்க, அது நிறைய ஓடங்கள் போகின்றன அப்படின்னு சொன்னா அது பாட்டுக்கு ஒவ்வொருத்தரும் துடுப்பு போட்டு போயிட்டு இருந்தாங்கன்னா சரியா போயிட்டு இருக்கும். இப்போ அந்த ஓடத்துல அதுக்கு பின்னாடி இன்னொரு ஓடம், அதுக்கு பின்னாடி ஒரு ஓடம் அப்படின்னு சொல்லிட்டு வரிசையா கட்டி வச்சிருந்தாங்க அப்படின்னு சொன்னா இந்த மெனூரபிலிட்டி அங்க இருக்காது. முதல் ஓடம் எப்படி போகின்றதோ அதே மாதிரி தான் எல்லா ஓடமும் போகும். எங்கேயாவது வந்து ஒரு சூழல்ல சிக்கிக்குது, ஏதாவது ஒரு ஆபத்துல மாட்டிக்குது அப்படின்னு சொன்னா எல்லா ஓடங்களும் அப்படியே அதுல மாட்டிக்கும். அதே மாதிரி தான் ஒருவருக்கு கண் தெரியவில்லை, அப்போ அவருக்கு வந்து ஏதாவது ஒரு உபாயம் இருக்க வேண்டும் வழி தெரிவதற்கு. ஆனா அவர் பின்னாடி வந்து கண் தெரியாத பலர் பின்தொடர்ந்து போகின்றார்கள் அப்படின்னா ஏதாவது ஒரு சிக்கல் வந்துருச்சு, ஆபத்து வந்துருச்சுன்னு சொன்னா எல்லாரும் வந்து அதுல பாதிக்கப்படுவார்கள். இப்படித்தான் சொல்றான். இப்போ இதை ஒப்புமைப்படுத்தி பீஷ்மரை இழிவுபடுத்துகின்றான். நீங்க தானே கௌரவர்களுக்கு தலைவன், இப்படித்தான் இருக்குது அந்த கௌரவர்களுடைய நிலைமை அப்படின்றான். அதாவது பீஷ்மர் சொன்னதை கேட்டு அவர் சொல்றதை ஃபாலோ பண்ணி போனாங்கன்னா இவங்கெல்லாம் வந்து நாசம் அடைவார்கள் அப்படின்றத சொல்லாம சொல்றான் சிசுபாலன். அடுத்தது பீஷ்மர் வந்து கிருஷ்ணரது பெருமைகளை பத்தி எல்லாம் சொன்னார் இல்லையா. அப்போ அவன் சொல்றான், இந்த பூதனையை கொன்றது அதை வந்து நீங்க இன்னும் ரொம்ப பெருசா சிறப்பித்து பேசினீங்களே, அதை கேட்ட உடனே நான் நொந்து போனேன்.
மகா கர்வியும் ஒன்றுமே தெரியாத கிருஷ்ணனை பத்தி நீங்க இப்படியெல்லாம் பேசுறீங்களே. யாரு? சிசுபாலன் சொல்றான், கிருஷ்ணர் வந்து மகா கர்வியா, அவருக்கு ஒன்றுமே தெரியாதான். தொடர்ந்து சிசுபாலன் என்ன சொல்றான்னா, அந்த பறவையை கொன்றது, அதுக்கப்புறம் அந்த குதிரையை கொன்றது, காளையை கொன்றது, இல்லை காளிந்தியை கொன்றது, இதெல்லாம் வந்து ஆச்சரியமான விஷயங்களே கிடையாது. ஏதோ வந்து கிருஷ்ணன் அதிசயிக்கத்தக்க வகையாக அந்த குன்றின் மேலிருந்து அப்படியே அந்த உணவையெல்லாம் புசித்தான் அப்படின்னு சொன்னீங்களே, அதுலயும் எந்த ஆச்சரியமும் கிடையாது. அந்த உணவு கம்சனுக்கு சொந்தமானது சொல்லிட்டு இப்ப சிசுபாலன் சொல்றான், ஆனால் அந்த கம்சன் இந்த கிருஷ்ணனால் கொல்லப்பட்டான் அப்படின்றதுதான் ஆச்சரியமானது அப்படின்னு. இதுல பாத்தீங்கன்னா அந்த பூதனையை கொன்றது இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, அந்த அசுரர்கள் நிறைய அனுப்பினாங்க, எல்லாரையும் கொன்றாங்க இல்லையா, அதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கம்சனை கொன்றது மட்டும்தான் ஆச்சரியம் அப்படின்னு சொல்லும்போது, ஓ அப்ப கம்சன் மகா பெரிய வீரன், அவரை கொன்னுட்டார், அப்போ அதனால வந்து அது சிறப்பு அந்த அர்த்தத்துல சொல்லலை. அடுத்தது வராம பாருங்க, அதாவது பெண்கள், அந்தணர்கள், யாருடைய சாப்பாட்டை சாப்பிட்டமோ அவங்க, அதுக்கப்புறம் நம்மிடம் அடைக்கலம் தேடி வந்தவர்கள், இவர்களையெல்லாம் தாக்கக்கூடாது அப்படின்றது தர்மம் பீஷ்மாச்சாரியரே. இங்க கம்சனுடைய உணவை சாப்பிட்டு இருக்கின்றான் கிருஷ்ணன். அப்படி இருக்கச்சே கம்சனை எப்படி கொன்னா இவன்? இந்த தர்மங்கள் எல்லாம் வந்து உங்களுக்கு தெரியலையா? பெரியவங்க இந்த தர்மங்களை எல்லாம் சொல்லும் போது அதை நீங்க காதுல வாங்கிக்கலையா? யாருடைய சோற்றை சாப்பிட்டானோ அவனையே கொன்றிருக்கின்றான் கிருஷ்ணன். அவனை எப்படி நீங்க பூஜிக்கத்தக்கவர்னு ஏத்துப்பீங்க? இது தர்மத்துக்கு மாறாக இல்லையா அப்படின்னு கேட்கிறான். மீண்டும் அடுத்த பதில் இணைந்திருப்போம். வணக்கம்.